என் அன்பு இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு ரீசனிங்ல மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன்ல மூணாவது வீடியோ வந்தாச்சுங்க. ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டாச்சு. ஸோ இன்னும் பார்க்காதவங்க வந்து பிளேலிஸ்ட் போனீங்கன்னா மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன் சொல்லிட்டு 2025 குரூப் 2ன்னு எழுதியிருப்பேன். அதில் போய் அந்த ரெண்டு வீடியோ பார்த்துருங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள், எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். எப்படின்னா இப்போ பாருங்களேன், ஒரு கொஷின் கொடுத்துட்டு அதில் இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூஸ் கொடுத்துட்டாங்க. இதில் எதை நீங்கள் மாற்றினா உங்களுக்கு 10 = 10 வரும் அப்படின்ற மாதிரி ஒரு மாடல், சரிங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமாக ஆப்ஷனை வச்சு தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாடலில் ஒரு ரெண்டு கணக்கு எடுத்து வந்திருக்கேன். ஒரு கொஷின் நான் போடுறேன், ஒரு கொஷின் உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்னா மைனஸு, மைனஸ்னா ப்ளஸ்ஸு, அந்த மாதிரி அவங்க கண்டிஷன் கொடுத்துட்டு எந்த ஆப்ஷனில் கரெக்டாக வருது, கிரேட்டர் தென் லெஸ் தென்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம கம்பேர் பண்ணி எது கரெக்டாக வரும் அப்படின்ற மாடல் இருக்குது. இதுவும் கொஞ்சம் அட்வான்ஸான கேள்வி. அதுக்கப்புறம் இது டிஎன்பிஎஸ்சியில் 2016 கேட்டு வச்சுருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி தான், ப்ளஸ்ன்னா வகுத்தல், அப்புறம் வந்து சாரி மைனஸ்னா வகுத்தல், ப்ளஸ்ன்னா பெருக்கல் அப்படின்னு கண்டிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈக்குவேஷன் இவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஈக்குவேஷனில் நீங்கள் கொடுக்குற கண்டிஷன் மாற்றினா 36 = 36 வருதா, இல்லை 60 = 60 வருதா? ஸோ ரெண்டும் சமமாக எதுக்கு வருது அப்படின்றத நம்ம எல்லா ஆப்ஷனும் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி மாடலில் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதே மாடலில் அங்கே வந்து ப்ளஸ் மைனஸ்லாம் இருந்துச்சுல்ல, இங்கே எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க ஒரு 4-5 கணக்கும் ஆப்ஷனை டிபெண்ட் பண்ணி தான் கேட்குறாங்க. இத்தோட போதுங்க ஒரு 20 கொஷின், சரிங்களா? சொல்றது நான் புரியுதுங்களா? சரி, இந்த கிளாஸோட முடிச்சுக்கலாம் இந்த டாப்பிக்கை. ரொம்ப சிம்பிள் தான், பட் கடகடன் போடணும், சரிங்களா? ஓகே, நான் என்ன பண்ணுறேன், இந்த கணக்கு அப்புறம் வரேன், 18லேருந்து வரேன். 18வது கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ளஸ் என்பது மைனஸ் எனவும், மைனஸ் என்பது பிளஸ் எனவும், பெருக்கல் என்பது வகுத்தல் எனவும், வகுத்தல் என்பது பெருக்கல் எனவும் கொண்டால் கீழ்கண்ட சமன்பாடில் எது சரியாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனை தான் பார்க்கணும். என்ன சொல்றாங்க, ஆப்ஷன் ஏவில் 2 - 6 லெஸ் தானா கிரேட்டர் தானா, நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. சரி ஓகே, ஏதோ ஒன்று இப்படி வச்சுக்கலாம். அதாவது இதுக்கான மீனிங் என்னன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம அப்ளை பண்ணிட்டே சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா இப்படி சொல்கிறத விட நான் அப்ளை பண்ணிடுறேன், ஈஸி தானே, ரெண்டே ரெண்டு தானே. என்ன சொல்கிறாங்க, மைனஸ், மைனஸ்னா என்ன பண்ண சொல்லியிருக்காங்க பாருங்க, மைனஸ்னா ப்ளஸ் குறி போட சொல்கிறாங்க, கரெக்டா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல ப்ளஸ் குறி போட்டுக்கிறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே ப்ளஸ் குறி இருக்கு, ப்ளஸ்னா என்ன பண்ண சொல்கிறாங்க, மைனஸ் போட சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல மைனஸ் போட்டுருங்க. இப்போ இதை போடுங்க, ரெண்டா கூட 6 கூட்டணும். ரெண்டா கூட 6 கூட்டினா நமக்கு என்ன வரும்? 6 7 8 அப்படின்னு வரும். இந்த இடம் 8ன்னு வச்சுக்கிறேன். கிரே இது இப்படி போட்டுறேன். 9ல் 5 கழிங்க. 9ல் நமக்கு 5 போச்சுன்னா 4 அப்படின்னு வரும். இந்த இடத்துல 4ன்னு வச்சுங்க. அதாவது இதுக்கு என்ன மீனிங்னா, இங்கே இருக்கிற நம்பர் இங்கே பாருங்க, நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இங்கே அதாவது இப்போ இது 4ஆ, வாய் எங்கே திறந்திருக்கோ அதை விட சின்னது வாய் மூடி இருக்கிற பகுதி, அவ்வளோதான். ஏன்னா இதை கிரேட்டர் தென் லெஸ் தென் சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். நிறைய பேருக்கு நிறைய இதுக்கு சிலருக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ இப்படி சொன்னால் இது வாய் திறந்திருக்கிற பகுதி. ஓகேவா? இது வாய் க்ளோஸ் இருக்கிற பகுதி. ஸோ இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வாய் திறந்திருக்கிற பகுதி பெரிய நம்பர், வாய் மூடி இருக்கிற பகுதி அந்த பெரிய நம்பரை விட சின்ன நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா 4ஐ விட சின்ன நம்பர் 8ஆ? வாய்ப்பு இருக்கா? இல்லை. மேபி இப்படி வந்திருந்தா 4, இதே மாதிரி இப்படி வந்திருந்தா இதுக்கு மீனிங் என்னன்னா 8ன்றது பெருசு, 4ன்றது சின்னது அப்படின்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்றது? அப்போ ஆப்ஷன் ஏ தவறு. ஓகேவா? அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். அடுத்த ஆப்ஷன் என்ன சொல்றாங்கன்னா, ஆப்ஷன் பி 6 × 3, அப்புறம் இது மாதிரி கொடுத்துட்டாங்க 9 வகுத்தல் 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அங்கே கொடுக்குற கண்டிஷனை அப்படி அப்ளை பண்ணலாம். பெருக்கல்னா வகுத்தல் போட சொல்லியிருக்காங்க, கரெக்டா? அதே மாதிரி வகுத்தல்னா பெருக்கல் போட சொல்றாங்க. அப்போ நான் இங்கே பாருங்க, இந்த இடத்துல வகுத்தல் போடுறேன். நான் உங்களுக்கு புரியத்துக்காக இதுலமா 6 வகுத்தல் 3 இந்த சிம்பிள் அப்படியே போட்டுக்கிட்டேன். 9 × 3 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 9 3 27ன்னு வரும். ஓர் 3 3 ஈர் 3 6ன்னு வரும். அப்போது இங்கே என்ன வருதுன்னு பார்த்தா 2, இந்த சிம்பிள் அப்படியே போட்டு 27ன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா, வாய் எங்கே திறந்திருக்கோ அது பெரிய நம்பர், வாய் எங்கே க்ளோஸாக இருக்கோ அந்த பெரிய நம்பரை விட இது சின்ன நம்பர்னு அர்த்தம். அப்படி பார்த்தா இங்கே 2ன்னு இருக்கு. அப்போ இது பெரிய நம்பராக இருக்கணும், ஏன்னா வாய் திறந்திருக்கு. இந்த இடத்துல வாய் மூடி இருக்கா, அந்த இடத்துல இங்க இருக்கிற நம்பரை விட சின்ன நம்பராக தான் இருக்கணும். அப்போ 2 விட சின்ன நம்பர் வரணும். ஆனால் 2 விட பெரிய நம்பர் 27ன்னு இருக்கு. அப்போ இது கண்டிஷன் தவறு. இப்போ புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போ ஆப்ஷன் பியும் தவறு அப்படின்னு தெளிவாக தெரியுது. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், இதெல்லாம் அழிச்சிடுறேன், ஏன்னா இதெல்லாம் அங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆப்ஷன் சி எடுத்துக்கிறேன். 15 + 12 அதுக்கப்புறம் இந்த சிம்பிள் அப்படியே போட்டுக்கிட்டேன் 17 மைனஸ் 3. ஸோ நம்ம பார்த்துட்டோம், ப்ளஸ்னா மைனஸு, மைனஸ்னா ப்ளஸ்ஸு, அதை அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ 15 மைனஸ் 12 அந்த சிம்பிள் போட்டுட்டு 17 ப்ளஸ் 3ன்னு போட்டுட்டேன். இப்போ இதை கூட்டினா நமக்கு என்ன வரும்? இந்த பக்கம் கூட்டினா 17 கூட 3 கூட்டினா 20 அப்படின்னு வரும். சரிங்களா? இந்த சிம்பிள் அப்படியே போட்டுட்டேன். 15ல் 12 போனால் 3ன்னு வரும். சரிங்களா? அப்போ நான் இங்கே என்ன சொன்னேன்? வாய் திறந்திருக்கிற பகுதியில் இருக்கிற நம்பரை விட சின்ன நம்பரா வாய் மூடி இருக்கிற பகுதியில் வரணும். அப்போ இங்க வாய் திறந்திருக்கிற பகுதியில் 3 இருக்கா? 3 விட வாய் மூடி இருக்கிற பகுதியில் 3 விட சின்ன நம்பரா இருக்கும். அது 2ஆ இருக்கலாம், 1ஆ இருக்கலாம், 0வா இருக்கலாம், ஏது ஒன்றாலும் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா 3 விட 20ன்றது பெரிய நம்பர். அப்ப கண்டிஷன் தவறு. ரைட்டா? புரியுதுங்களா? சூப்பருங்க. ஃபைனலாக இப்போ ஆப்ஷன் டி தான். எப்படி பார்த்தா நான் ஒவ்வொரு ஆப்ஷனாக செக் பண்ணிட்டேன். டி மட்டும்தான் இப்போ இருக்குது. இது டிக் பண்ணிட்டு போயிடலாம். இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். 8 இன்ட்டு 4 அப்புறம் இந்த சிம்பிள் போட்டு 6 வகுத்தல் 5. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? பெருக்கல் இருந்தால் வகுத்தல் போட்டுக்கணும், வகுத்தல் இருந்தால் பெருக்கல் போட்டுக்கணும். அப்படிதானே கண்டிஷனு? அப்போ 8 வகுத்தல் 4 இந்த இடத்துல இப்படி போட்டுட்டு 6 இன்ட்டு 5. ஓகேவா? ஓகே. ஒரு நாள் 4, 2 8, அப்புறம் 2ன்னு வரும். இந்த இடத்துல இப்படி போட்டுட்டு 6 5 30 அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன இதுக்கான மீனிங்னா, வாய் எங்கே திறந்திருக்கோ அங்கே இருக்கிற எண் வாய் எங்க மூடி இருக்கோ அந்த இருக்கிற எண்ணை விட பெருசா இருக்கணும். அதாவது இப்போ இது 30ஆ, வாய் திறந்திருக்கிற இடத்துல 30ன்னு இருக்கு. அப்போ 30 விட வாய் சின்னதா இருக்கிற இடத்துல 30 விட சின்ன நம்பரா இருக்கணும். கரெக்டா? வாய் மூடிற இடத்துல. அப்படி பார்த்தா வாய் திறந்திருக்கிற பகுதியில 30ன்னு இருக்கு, வாய் மூடி இருக்கிற பகுதியில 30 விட சின்னதாக தான் இருக்கணும். 2ன்னு இருக்கு, ரொம்ப சின்ன நம்பர் தான். அப்போ இந்த சொல்லியிருக்கிற கண்டிஷன் இதுதான் கரெக்டாக வருது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. புரியுதுங்களா? வாய் திறந்திருக்கு மூடிக்கலாம்னு சொல்கிறேன், பட் அப்படிதான் மீனிங், அதுக்கு தமிழ் ஆக்கம். சரிங்களா? இந்த கிரேட்டர் தென் லெஸ் தென் சொல்கிறத விட இப்படி சொல்லிட்டேன். புரியுதா இல்லையான்னு பாருங்க. ஓகேங்களா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி. நீங்கள் வந்து இப்போதான் பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஒன்றும் புரியாத மாதிரி இருக்கும். ரெண்டு வீடியோ பார்த்துட்டு வந்தால் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது 19வது கேள்வி. மைனஸ் என்பது வகுத்தலையும் பிளஸ் என்பது பெருக்கலையும் வகுத்தல் என்பது மைனஸையும் பெருக்கல் என்பது பிளஸ்ஸையும் குறித்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த சமன்பாடு உண்மைத்தன்மை உடையது அப்படின்னு 2016 TNPSCல மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா?
அப்போ என்ன சொல்கிறாங்க? மைனஸ் இருந்தால் வகுத்தல் போடணும், ப்ளஸ் இருந்தால் பெருக்கல் போடணும், அதுக்கு அடுத்தது வகுத்தல் இருந்தால் மைனஸ் போடணும், அதுக்கப்புறம் கடைசியாக பெருக்கல் இருந்துச்சுன்னா இப்போ கூட்டல் போடணும். இதான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ இதை சொல்லிட்டு ஆப்ஷனில் தான் நம்ம செக் பண்ணணும். ஓகே, நம்ம முதல் ஆப்ஷன் எடுத்துக்கலாம். முதல் ஆப்ஷன் என்ன சொல்றாங்கன்னா 52 வகுத்தல் 4 ப்ளஸ் 5 பெருக்கல் 8 மைனஸ் 2 ஈக்குவல் டு 36. இதுக்கான மீனிங் என்னன்னா, இவங்க ப்ளஸ்ன்னா அதாவது மைனஸ்னா வகுத்தல் போடணும், ப்ளஸ்ன்னா பெருக்கல் போடணும், வகுத்தல்னா மைனஸ் போடணும், பெருக்கல்னா ப்ளஸ் போடணும்னு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. கண்டிஷன் கொடுத்துட்டு இப்போ இந்த கண்டிஷனை இங்கே அப்ளை பண்ணி போட்மாஸ் விதி பிரகாரம் சால்வ் பண்ணா எனக்கு 36ன்னு வரணும். இந்த பக்கமும் 36, இந்த பக்கமும் 36ன்னு வந்துச்சுன்னா இது கரெக்டு. அப்படி வரலன்னா ஆப்ஷன் ஏ இல்லை, ஆப்ஷன் பி ட்ரை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எந்த ஆப்ஷனில் ரெண்டு பக்கமும் சமமாக வருதோ அதுதான் விடை. இவ்வளோதான் கொஷின் ஆக்கம். சரிங்களா? புரியுதுங்களா? சரி, அப்போ என்ன பண்ணிடலாம், இப்போ நம்ம முதல் கொஷின் தான் எழுதியிருக்கோம், இதை அப்படியே மாற்றிடலாம். இந்த இடத்துல வகுத்தல் இருக்கு, வகுத்தல்னா மைனஸ் போட்டுக்கணும். நம்ம ஒரு ஸ்டெப் எழுதிடலாமா? 52 மைனஸ் 4 ப்ளஸ் இருக்கு, ப்ளஸ் என்ன சொல்லியிருக்காங்க? பெருக்கல் போடணும். ஸோ பெருக்கல், அதுக்கு அடுத்தது 5 இருக்கு, 5 எழுதிக்கிறேன். பெருக்கல் இருக்கு, 5க்கு அப்புறம் பெருக்கல் இருக்கு, பெருக்கல்னா கூட்டல் சொல்லியிருக்காங்க, கூட்டல் 8ன்னு போட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது மைனஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸ்னா வகுத்தல் போடணும். அப்போ வகுத்தல் இங்கே 2 இப்படி கூட எழுதிக்கிட்டேன். ஸோ ஈக்குவல் டு 36 வருதான்னு பார்க்கணும். பார்க்கலாமா? ஓகே, இப்போ போர்ட்மாஸ் விதி பிரகாரம் இப்போ நான் சிம்பிள்ஸ் மாற்றிட்டேன், கொஷினில் கொடுத்த மாதிரி மாற்றிட்டு இப்போ போர்ட்மாஸ் விதியை பயன்படுத்தணும். போர்ட்மாஸ் என்ன சொல்கிறாப்ல? முதல்ல இந்த ஈக்குவேஷன்ல பார் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ தலை மேல எங்கன்னா கோடு இருந்தா முதல்ல அதுதான் சால்வ் பண்ணணும். இல்லை, சரி, அதுக்கு அடுத்தது எங்கேயாவது பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். பிராக்கெட் இருந்தா அதைத்தான் அதுக்கு அடுத்ததா சால்வ் பண்ணணும். பட் அதுவும் இல்லை. ஓகே, அதுக்கு அடுத்ததா வகுத்தல் இருந்தா வகுத்துடணும். இருக்கான்னு கேட்டா 8 வகுத்தல் 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம 8/2ன்னு எழுதலாம், தப்பு கிடையாது. ஸோ இப்போ அடிச்சிருங்க, ஓ 2 2, அதாவது 2ல் பாதி 1, 8ல் பாதி 4 அப்படின்னு வரும். நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன், எனக்கு ஈஸியாக இருக்கும். 52 மைனஸ் 4 இன்ட்டு 5, அதுக்கப்புறம் ப்ளஸ் 4. கரெக்டாக பாருங்க, கரெக்டுப்பா. ஸோ ஈக்குவல் 36 வரணும், நான் அப்புறமா எழுதிக்கலாம். ஓகே, இப்போ வகுத்தாச்சு. வகுத்ததுக்கு அப்புறமா பெருக்கல் இருந்தால் பெருக்கிடணும். இருக்குதான்னு கேட்டால் 4க்கும் 5க்கும் நடுவில் பெருக்கல் இருக்கு. அப்போ அந்த ரெண்டு நம்பரை பெருக்கிங்க. அப்போது 52 மைனஸ் 4 5 20 ப்ளஸ் 4, 4ஐயும் 5ஐயும் பெருக்கிட்டேன். ஸோ எனக்கு 20ன்னு வருது. கிளியரா? கிளியர். இப்போ இதுக்கு அடுத்ததா நீங்கள் கூட்டிக்கிட்டும் கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டும் கூட்டிக்கலாம், your choice. இது ப்ளஸ் 52, இது ப்ளஸ் 4. ஸோ 52ஐயும் 4ஐயும் கூட்டிக்கிறேன், அதான் ப்ளஸில் 2 இருக்குது. 54 52 கூட 54, சாரி 52 கூட 4 கூட்டினா 56ன்னு வரும். அதில் 20 கழிக்கணும். ஸோ 20 கழிச்சா 36ன்னு வருது. அவ்வளோதாங்க. அப்போது இங்கே கண்டிஷன் என்ன சொல்கிறாங்க, இது இந்த இதை சால்வ் பண்ணும்போது 36 வருது, ஈக்குவல் டு 36. ஸோ ரெண்டு பக்கமும் 36 36ன்னு பர்ஃபெக்டாக வருது. கரெக்டா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியானது. சப்போஸ் வரல அப்படின்னா ஆப்ஷன் பி ட்ரை பண்ணுங்க, அது வரலாம் ஆப்ஷன் சி, அதுக்கடுத்து டி, அவ்வளோதான். சரிங்களா? எந்த ஆப்ஷனில் ஈக்குவல் டு கரெக்டாக வருது. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஆப்ஷன் ஏ வந்துருச்சு, ஓகே. மேபி வரலனா இப்போ ஆப்ஷன் பி எடுத்தா நமக்கு இந்த பக்கம் இங்கே என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்களோ அதை மாற்றிட்டு போட் மாஸ் விதி பிரகாரம் சுருக்கிட்டா இந்த பக்கம் என்ன இருக்கு, ஈக்குவல் டு 25ஆ? அப்போ ரெண்டு பக்கமும் 25 வரணும். அந்த பக்கம் 25 இருக்கு, இதை நீங்கள் சுருக்குனதுக்கு அப்புறம் 25 வந்தால் அது ஆன்சர். ஓகேவா? புரியுதா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ நம்ம ஆப்ஷனே போட்டாச்சு. எதுக்கு நீங்கள் ஒரு முறை ஆப்ஷன் பி சி டில கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, வருதா வரலையா, கரெக்டாக நம்ம போடுறோமா அப்படின்னு பாருங்க. சரிங்களா? ஓகே, புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா 20வது கேள்வி. பி என்பது பிளஸ், கியூ என்பது மைனஸ், ஆர் என்பது பெருக்கல் மற்றும் எஸ் என்பது வகுத்தல் எனில் கீழ்கண்டவற்றில் எது சரியான கூற்று அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ எங்கெல்லாம் பி இருக்கோ அங்கே நம்ம ப்ளஸ் சிம்பிள் போட்டுக்கணும், எங்கெல்லாம் கியூ இருக்கோ அங்கே மைனஸ் சிம்பிள் போட்டுக்கணும், எங்கெல்லாம் ஆர் இருக்கோ அங்கே பெருக்கல் சிம்பிள் போடணும், எங்கெல்லாம் எஸ் இருக்கோ அங்கெல்லாம் வகுத்தல் சிம்பிள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கப்புறம் பார்த்தா கொஷின் கொடுக்கல, ஆப்ஷனில் தான் இருக்கு. நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்க்கணும். ஒரு எக்ஸாம்பிள், அப்போ ஆப்ஷனே எடுக்கிறேன்னா இதில் வந்து இப்போ 36 6 4 S 8 Q A P 4 equal to 10. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், இந்த எழுத்துக்கள்லாம் என்னென்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அப்ளை பண்ணிட்டு போட் மாஸ் விதி பிரகாரம் சுருக்குனா மேபி 10ன்னு வந்துச்சுன்னா, ரெண்டு பக்கமும் 10ன்னு வந்துச்சுன்னா ஆன்சர், இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் போகணும். இவ்வளோதான். ஓகேவா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ட்ரை பண்ணுவோம். ஒவ்வொரு ஆப்ஷனாக ட்ரை பண்ணலாமா? இப்போ வந்து ஆப்ஷனே எடுத்துக்கிறேன். 36 R, next 4 S, 8 Q 7 P 4. சரிங்களா? ஈக்குவல் டு 10ன்னு வரணும். வருதான்னு பார்க்கலாம். சரிங்களா? ரைட்டு. இப்போ ஆர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே பெருக்கல் போடணும். நம்ம ஒரு ஸ்டெப் எழுதிடலாம், அதான் ஈஸி. இல்லைன்னா குழப்பமா இருக்கும், என்னடா எதில் ஆரம்பிக்கிறதுனே. ஸோ இப்போ 36 4 8 7 அதுக்கப்புறம் 4. கரெக்டாக ரெண்டு இடத்துல 4 இருக்குல்ல பாருங்க. எஸ், ரெண்டு இடத்துல தான் 4 இருக்குது. ஓகேவா? ரைட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க? 6 இருக்கிற இடத்துல பெருக்கல் போடணும். ஸோ 36க்கும் 4க்கும் நடுவில் 6 இருக்குது, அங்கே பெருக்கல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, 4க்கு 8க்கும் நடுவில் எஸ் இருக்குது, எஸ்ன்னா வகுத்தல் போடணும். இந்த இடத்துல வகுத்தல் போட்டுட்டேன். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 8க்கும் 7க்கும் நடுவில் கியூ இருக்குது, கியூனா மைனஸ் போட்டணும், போட்டாச்சு. அப்புறம் 7க்கு 4க்கு நடுவில் வந்து பி இருக்குது, பின்னா ப்ளஸ் சிம்பிள் போடணும், போட்டாச்சு. இப்போ போர்ட் மாஸ் விதி பிரகாரம் சுருக்க போகிறேன். சுருக்குனா எனக்கு என்ன வரப்போகுது? 10ன்னு வருதான்னு பார்க்க போகிறேன். ஸோ போர்ட் மாஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஈக்குவேஷனில் பார் இருக்கான்னு பார்க்கணும். பார் இருந்தால் அதான் சால்வ் பண்ணும், இல்லை. அதுக்கப்புறம் பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். பிராக்கெட் இருந்தால் பிராக்கெட் தான் சால்வ் பண்ணணும், பட் பிராக்கெட் இல்லை. அதுக்கு அடுத்ததான் வகுத்தல் இருக்கான்னு பார்க்கணும், இருக்குது. எதுக்கு? 4க்கும் 8க்கும் இடையில வகுத்தல் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணிடலாம், அப்போ இதை வகுத்தரலாம். அப்போ இங்கே ஓரமாக போகிறேன், 4 டிவைட் பை 8 அப்படின்னு போடுறேன். ஒரு நாள் நாலு என்னங்க 8, 1/2ன்னு வரும். சரிங்களா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணிடலாம், ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். 36 இன்ட்டு இங்கே 4 8 வைத்தா 1/2ன்னு வந்துச்சு, மைனஸ் 7 ப்ளஸ்ஸு 4. ஓகே ஓகே, இப்போ வகுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக பெருக்கணும். பெருக்கல் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணிடலாம், கீழே 2 இருக்குது இல்லை, இதை சுருக்கிடலாம். இங்கே பாருங்கள், 2ல் பாதி 1, 36ல் பாதி 18 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், 18 மைனஸ் 7 ப்ளஸ் 4ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், 18 4 ப்ளஸில் இருக்குது, அதனால் அதை கூட்டிடுவோம், அதுக்கப்புறம் கழிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ 18 4 கூட்டினா 22ன்னு வரும். 22ல் 7 போச்சுன்னா கண்டிப்பாக 10 வராது, ஏன்னா எனக்கு 10 வரணும். புரியுதுங்களா? ஆனால் 10 வரல, அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரிங்களா? இப்போ நான் இதை அழிச்சிட்டு இப்போ அடுத்த ஆப்ஷன் போகிறேன். அடுத்த ஆப்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன், இப்போ கரெக்டாக இருக்கிறத ஒர்க் அவுட் பண்ணுறேன். மீதி 2 ஆப்ஷன் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான். 8 R 8 P 8 S 8 Q 8. சரிங்களா? ஓகே, இப்போ இதில் என்னன்னா எங்கெல்லாம் ஆர் இருக்குது நம்ம ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம்.
8 8 8 8 எல்லாம் 8 ஆகுதுங்க. ஆமாம்ல, ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா 6 இருக்கிற இடத்துல என்ன பண்ணோம்? 6ன்னு இருந்துச்சுன்னா பெருக்கல் போடணும். இந்த இடத்துல பெருக்கல் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் பி இருக்கு. பி இருக்கிற இடத்துல என்ன பண்ணோம்? ப்ளஸ் குறி போடணும், ப்ளஸ் குறி போட்டாச்சு. எஸ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணோம்? வகுத்தல் குறி போடணும், வகுத்தல் போட்டாச்சு. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கியூ இருக்கிற இடத்துல என்ன பண்ணோம்? மைனஸ் பண்ணோம், போட்டாச்சு. இப்போ இதை சுருக்குனா எனக்கு என்ன வரணும்? 57ன்னு வரணும். பார்க்கலாமா? ஸோ நான் வந்து சிம்பிள்ஸ் மாற்றிட்டேன். இப்போ டைரெக்டாக போர்ட் மாஸ்க்குள்ளே போகிறேன். போர்ட் மாஸ் என்ன சொல்கிறாருன்னா, எங்கெல்லாம் ப்ளஸ் இருக்குதோ, இல்லை முதல்ல எங்கெல்லாம் பார் இருக்கோ அதை சால்வ் பண்ண சொல்கிறார். பார் இருக்கான்னு கேட்டால் இல்லை. நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட் இருந்தால் அதை தான் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணும். ப்ராக்கெட்டே இல்லை. அதுக்கு அடுத்தது எங்கெல்லாம் வகுத்தல் இருக்கோ அதை சால்வ் பண்ணும். வகுத்தல் தொருக்கு பாருங்க, 8 வகுத்தல் 8, அதாவது இப்படி எழுதலாம், 8 / 8, 8 8 அடிச்சுன்னா 1ன்னு வந்துடும். அப்போ கண்டிப்பாக அந்த 1 போட்டாகணும். சரிங்களா? ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன் பாருங்க. 8 × 8 + 1, இதை சால்வ் பண்ணியாச்சு. 1 - 8, கரெக்டா புரியுதுங்களா? 8க்கு 8 கேன்சல் ஆச்சுன்னா 1 இருக்குன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, 1 இருக்குன்னு அர்த்தம். சரியா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வகுத்தாச்சு. அடுத்ததா பெருகணும். பெருகணும்னா இங்க இருக்கு 8 × 8, 8 8 64. ஸோ அப்போ 64 + 1 - 8 அப்படின்னு போட்டாச்சு. ரைட்டு. இப்போ அதுக்கு அடுத்தது கூட்டிக்கிட்டும் கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டும் கூட்டிக்கலாம். ரெண்டு இடத்துல 64 + 1 இருக்குது. அப்போ 64 1 கூட்டினா 65ன்னு வரும். 65ல் 8 கழிக்கணும். 65ல் 8 கழிச்சா எம்பிட்டு வரும் பாருங்க. மனசுலே இருக்கிறீங்க. 65ல் 8 போச்சுன்னா 57ன்னு வருங்க. சரிங்களா? ஸோ 57 இங்கே இருக்கான்னு கேட்டால் அது பாருங்களேன் பர்ஃபெக்டாக வருது. புரியுதுங்களா? ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வந்துருச்சு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இன்கேஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆப்ஷன் பியும் சியும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, கிளியர் கட்டாக புரிஞ்சிருச்சா? பட் ஆனால் இந்த கொஷின்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஆப்ஷனாக ட்ரை பண்ணும். மேபி இது எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் கேட்கல, எல்லாமே நான் மாடல் கொஷினாக தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் எஸ்எஸ்சி எக்ஸாமில், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில், ஆர்ஆர்பி எக்ஸாமில் தான் கேட்டிருக்காங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இவ்வளோலாம் கேட்டதில்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் வந்து 2016, அது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுங்க அப்போது. சரிங்களா? அதில் இதை கேட்டிருக்காங்க. பட் இது ஈஸி தான், நம்ம ஆப்ஷன் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணணும். சரிங்களா? அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஓகேவா? ஒன்றும் கஷ்டமான கொஷின் கிடையாது, பட் ஒர்க் அவுட் நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து இந்த மாடலும் கேட்க வாய்ப்பு இருக்குது. என்னன்னா அங்கே பாருங்க, கீழ்காணும் சமன்பாட்டில் எந்த இரு எண்களை இடம் மாற்றினால் இன்டர்சேஞ்ச் பண்ணா மாற்றினால் சமன்பாடு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு 10 + 10 வகுத்தல் 10 - 10 × 10 = 10. ஆடா ஆடா ஆடா, போன வாட்டி 8 5 இங்கே 10 இருக்குது. ஸோ இப்போ என்னன்னா இதை நீங்கள் கொடுக்குற இங்கே ஆப்ஷனில் இருக்கிற ஏதோ ரெண்டு விஷயத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணி போடுறது மூலமாக, அதுக்கப்புறம் போட் மாஸ் விதியை பயன்படுத்துறது மூலமாக 10ன்னு வரணும். அது எந்த ஆப்ஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிட்டா ப்ளஸ் மற்றும் மைனஸ். இதுக்கான மீனிங் என்னன்னா குறிப்பிட்டு வச்சுங்க. இந்த மாதிரி அங்கே பாருங்க, இரு குறியீடுகள் இடம் மாற்றினால், இடம் மாற்றினா இன்டர்சேஞ்ச். அதாவது இப்போ ஆப்ஷனே எடுத்துக்கிட்டா ப்ளஸ் மைனஸ் இருக்கா, எங்கெல்லாம் ப்ளஸ் இருக்கோ அங்கே மைனஸ் போடணும், எங்கெல்லாம் மைனஸ் இருக்கோ அங்கே ப்ளஸ் போடணும். அப்படியே ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச். புரியுதுங்களா? ப்ளஸ் எங்க இருக்குதோ அங்கே மைனஸ் போடுங்க, மைனஸ் எங்க இருக்கோ அது ப்ளஸ் போடுங்க. இல்லை நான் இப்போ ஆப்ஷன் பி எடுக்கிறேன். ஆப்ஷன் பியில் என்ன இருக்குது பாருங்க, ப்ளஸ் மற்றும் பெருக்கல். ஓகேவா? ஸோ அப்போ இன்ட்டு மார்க் இருந்தால் எங்கெல்லாம் ப்ளஸ் இருக்கோ அங்கே பெருக்கல் போடணும், எங்கெல்லாம் பெருக்கல் இருக்கோ அங்கே ப்ளஸ் போடணும், அவ்வளோதான். ஸோ இப்போ இங்கே இது மாதிரி தான். புரியுதுங்களா? சூப்பர் சூப்பருங்க. ஸோ இப்போ என்னன்னா வாங்க போட்டு பார்த்துருவோம். இப்போ நான் ஆப்ஷனே எடுத்துக்கிறேன், எடுத்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ 10 ப்ளஸ் 10 வகுத்தல் 10 மைனஸ் 10 இன்ட்டு 10. சரியா? ஸோ இதில் வந்து இதை சுருக்குனா எனக்கு 10ன்னு வரணும். வருதான்னு பார்க்கலாம். ஆப்ஷனே எடுத்துக்கிறேன். எங்கெல்லாம் ப்ளஸ் இருக்கோ அங்கே மைனஸு, எங்கெல்லாம் மைனஸ் இருக்கோ அங்கே ப்ளஸ் போடணும். ஓகேவா? அப்போ பாருங்க, 10 மைனஸ் 10, ஏன்னா ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் போடணும். அதுக்கப்புறம் வகுத்தல் அப்படியே வகுத்துங்க, 10 போட்டுட்டு மைனஸ் இருக்கிற இடத்துல ப்ளஸ் போட்டுருங்க. 10 இன்ட்டு பெருக்கல் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு நான் ஆப்ஷன் ஏ எடுத்திருக்கேன். ஆப்ஷன் ஏவோட ரூல் என்னென்னா ப்ளஸ் இருக்கிற இடத்துல மைனஸும் மைனஸ் இருக்கிற இடத்துல ப்ளஸ்ஸும், அது மட்டும் தான், வேறு எதுவும் சேஞ்ச் பண்ணக்கூடாது. சரியா? இதான் இந்த கொஸ்டினோட பேட்டர்னு. ஸோ அவங்க நீங்கள் ஆப்ஷன் எதை எடுத்துக்கிறீங்களோ, எந்த ஆப்ஷன் எடுத்துக்கிறீங்களோ அதில் என்ன கண்டிஷன் இருக்கோ அந்த ரெண்டு மட்டும் தான் இன்டர்சேஞ்ச் பண்ணணும், மற்றெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஓகே. இப்போ இதை சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து போர்ட் மாஸ் விதி பயன்படுத்தணும். ப்ராக்கெட் முதல் பார் இருக்கான்னு பார்க்கணும், இல்லை ப்ராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும், இல்லை அப்போ அதுக்கடுத்தது வகுத்தல் இருக்கான்னு பார்க்கணும், இருந்தால் வகுத்தணும். வகுத்தல் பார்த்தீங்கன்னா 10 வகுத்தல் 10 இருக்குது இல்லையா? ஸோ 10 பை 10 அடிச்சு கொடுத்தா நமக்கு 1ன்னு வந்துடும். இப்போ ஒரு ஸ்டெப் நான் எழுதிக்கிறேன். அப்போது 10 மைனஸ் 1 ப்ளஸ்ஸு 10 இன்ட்டு 10ன்னு கிடைக்குது. ஓகேவா? ரைட். இதுக்கு அடுத்ததாக வகுத்தாச்சு. இப்போ பெருக்கணும். பெருக்கல் எங்கே இருக்குன்னு பார்த்தா 10 இன்ட்டு 10ன்னு இருக்குது. 10 பை 100ன்னு கிடைக்கும். அப்போ 10 மைனஸ் 1 ப்ளஸ்ஸு 100 அப்படின்னு கிடைக்குது. இப்போ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு கழிச்சிக்கலாம், கழிச்சுக்கிட்டு கூட்டிக்கலாம். அப்படி பார்த்தா இங்கே 100 ப்ளஸில் இருக்குது, 10 ப்ளஸில் இருக்குது, கூட்டினா 110ன்னு வரும். அதில் ஒன்று கழிச்சா 109ன்னு வரும். ஆனால் எனக்கு எவ்வளோ வரணும்? வெறும் 10 தான் வரணும். ஆனால் இதை நான் சுருக்குனா 109 வருது. அப்போ கண்டிப்பாக ஆப்ஷனே இல்லை. அது மட்டும் தெளிவாக புரிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், அதாவது நெக்ஸ்ட் ஆப்ஷனை பார்ப்போம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க?
ப்ளஸ் இருக்கிற இடத்துல பெருக்கல் போடணும், பெருக்கல் இருக்கிற இடத்துல ப்ளஸ் போடணும். சரிங்களா? ஸோ அப்போ 10 ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இருந்தால் பெருக்கல் போடணும், பெருக்கல் போட்டேன். அதுக்கப்புறம் 10 வகுத்தல் எதுவும் மாற்ற வேணாம், ஏன்னா அந்த ஆப்ஷனில் வகுத்தல் இல்லை, அதாவது நான் எடுத்த ஆப்ஷன் பியில் இல்லை, இல்லாத சிம்பிள் அப்படியே வச்சுக்கிறது தான் 10. இப்போ மைனஸ் போடணும், மைனஸ் இருக்கு இல்லை மைனஸ் அப்படியே வச்சுக்கிறது தான் 10. பெருக்கலை தான் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். புரியுதா? எங்கெல்லாம் ப்ளஸ் இருக்கோ அங்கே பெருக்கலும், எங்கெல்லாம் பெருக்கல் இருக்கோ அங்கே ப்ளஸ்ஸும் போடணும், அவ்வளோதான். இப்போ இதை சுருக்குனா நமக்கு 10 வந்துச்சுன்னா ஆன்சருங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா போட் மாஸ் விதி பிரகாரம் பார் இருந்தால் பார் சால்வ் பண்ணோம், அதுக்கப்புறம் ப்ராக்கெட் இருந்தால் ப்ராக்கெட் சால்வ் பண்ணோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லைன்னா வகுத்துல இருந்தால் வகுத்துடணும், வகுத்தல்னா இந்த 10க்கு 10 கேன்சல் 1ன்னு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். 10 இன்ட்டு இங்கே 10க்கும் 10க்கும் கேன்சல் ஆகிடுச்சு, 1 தான் இருக்கும், மைனஸ் 10, அதுக்கப்புறம் ப்ளஸ் 10ன்னு வரும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் என்னன்னா வகுத்தாச்சு, அதுக்கப்புறம் பெருகணும், ஓர் பைத் பைத்துன்னு வரும். கரெக்டாக? ஸோ இப்போ என்னது இதை பண்ணுறேன், பண்ணால் 10ன்னு வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் 10 ப்ளஸ் 10 அப்படின்னு வருது. கரெக்டாக பாருங்க, கரெக்டுப்பா. ஸோ இப்போ பெருகியாச்சு. இதுக்கப்புறம் கூட்டிக்கிட்டு கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டு கூட்டிக்கலாம், your choice. இங்கே ப்ளஸ் 10, இங்கே மைனஸ் 10 அடிச்சு கொடுத்தா நமக்கு என்ன ஆயிடுது, இது ஆயிடுது. சரிங்களா? ஸோ அப்போ மீதி என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா 10 அப்படின்னு வந்துடுது. ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தா இது ஆன்சர் வருதா? இருங்க இதெல்லாம் பார்த்துக்கலாம். 10 கரெக்ட். ஸோ அப்போ ஆன்சர் வந்து 10 = 10, ஆப்ஷன் பிக்கு தான் பர்ஃபெக்டாக வருது. சரிங்களா? நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். சரிங்களா? புரியுதுங்களா நான் போட்டது? ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன். இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு எந்த ஆப்ஷன் வருதுன்னு சொல்லுங்க. சரிங்களா? கீழ்காணும் சமன்பாட்டில் எந்த இரு குறியீடுகளை இடம் மாற்றினால் சமன்பாடு சரியாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 43 + 9 - 6 வகுத்தல் 3 பெருக்கல் 8 = 50 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ஷன் ஏ வகுத்தலையும் பெருக்கலையும் இன்டர்சேஞ்ச் பண்ணுங்க. எங்கெல்லாம் வகுத்தல் இருக்கோ அங்கே பெருக்கலையும், எங்கெல்லாம் பெருக்கல் இருக்கோ அங்கே வகுத்தலையும் போடுங்கன்றாங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பியில் பிளஸ் மற்றும் வகுத்தல்னு சொல்றாங்க. இதே ஆப்ஷன் சியில் மைனஸ் மற்றும் பிளஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டியில் மைனஸ் மற்றும் பெருக்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஆப்ஷன் கரெக்டு அப்படின்றத போடுங்க. ஸோ இது கொஞ்சம் பெரிய கணக்காக தான் இருக்கும், வெறும் 4 கணக்கு நிறைய ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன கேட்டனா இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எளிமையாக கேட்குற கொஷின் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம், போதும். ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபையரா? சாரிங்க, நான் வந்து இதுல டிப்ளமோவில் ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபையர் கிளாஸ் எடுத்த ஞாபகம் வந்துருச்சு. ஸோ மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன் கிளாஸ் முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? ரைட்டு. ஸோ இதோட இந்த டாப்பிக்கை முடிச்சுட்டு நாளையிலேருந்து சூப்பரான டாபிக் வந்துடலாம். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டு அப்படியே ஒரு மாடல் டெஸ்ட்டும் பார்த்துடலாம். சரிங்களா? Bye brother and sister.